விவாகரத்துகள் பற்றி கிட்டத்தட்ட இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துலேருந்தே ரொம்ப அதிகமாக ஒரு ஒரு சின்ன குடும்பத்திலேருந்து பெரிய பிரபலமானவங்க வரையிலும் தாறுமாறாக அது வந்து விஷயங்கள் எதனால வேணாலும் வருஷப்படுத்தலாம். அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு இல்லீகலான தொடர்பு, இல்லை வந்து ஒரு தண்ணி போடுறது, இல்லை வந்து ஒரு பிஸ்னஸில் வந்து ஒரு சரிவை ஒரு ஆண்மகன் கண்டுறது, இல்லைன்னா அவனோட தாய் தந்தையர்களோட ரொம்ப இணக்கமாக இருக்கிறது, இந்த பொண்ணு இல்லை அவங்க தாய் அந்த அம்மா வீட்டை விட்டு வந்தாலும் நம்ம கூட கை கோக்கல, அவள் அவள் அம்மா வீட்டையே சார்ந்திருக்கா அப்படின்னு நாம் நினைக்கிறது. இன்னாரு இப்படி தான், துணை பார்ட்னர் இப்படி தான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்குள்ளேயே புரிஞ்சிடும். அவங்க அவங்களோட குவாலிட்டி என்ன, நம்மளோட குவாலிட்டி என்ன அப்படின்னு. அப்போ இரு மனங்கள் இணையணும் அப்படிங்கும்போது அவங்கவங்க கர்மாவனால தான் அதை நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் அரேஞ்ச் மேரேஜாக பண்ணாலும் அந்தந்த கர்மா படி அந்த இரு மனங்கள் இணையுது. ரொம்பவே தவிர்க்க முடியாத நம்ம மேலே பார்த்த காரணங்களில் எது ஒன்று ரெண்டு தவிர்க்கவே முடியாது, இணைந்து வாழவே முடியாதுங்கிற அந்த ஒரு பெக்கூலியர் கப்பிள்ஸை விட்டுட்டு மற்றபடி நாம் வருஷப்படுத்தினதில் எது எதுலலாம் நம்ம சரி பண்ணி போக முடியும். அதாவது நம்ம விவாகரத்து ஒன்றே தான் தீர்வு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இரு மனங்கள் போராடும்போது அப்பா வெளியே வந்துட்டால் போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுறோம். அதில் ஒருத்தர் வந்து என்னதான் அந்த எதிர்த்தரப்பினர் பார்ட்னர் வந்து கொஞ்சம் வந்து நம்மக்கிட்ட பிரச்சனைகளோடையே இருந்தாலும் பரவாயில்ல, வந்து இணைஞ்சே தான் வாழணும், சரியாயிரும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கலாம். ஆனால் ரெண்டு பேருமே வேண்டாம் அப்படின்னு நினச்சாலுமே கூட நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போல்லாம் நிறைய ச சைக்காட்ரிஸ்ட் இருக்காங்க. ஆனால் என்ன, நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கையளவு கையளவு தான் கிடைக்கிது. இப்போ நம்ம ஒரு ஒரு மொபைலை இப்போ எடுத்து ஆன் பண்ணோம்னா இதில் வரக்கூடிய கெட்ட விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு வர்றதை விட ரொம்ப குவாலிட்டியான இது போல் விஷயங்கள் நமக்கு வந்து கைக்கு வர்றதில்லையோ அப்படின்னு தோணுது. நம்மளோட குடும்பங்கள்லையும் அது போல், ஏன்னா பெண்ணுன்னா பெண்ணை வீட்டை சார்ந்தவங்க பொண்ணை சார்ந்து பேசுவோம், பையன் வீட்டை சார்ந்தவங்க பையனை சார்ந்து பேசுவாங்க. ஏன்னா அவங்கவங்களோட பிள்ளைகள் வந்து தடுமாறுது அப்படின்னு அவங்க தடுமாறி போகிறாங்க. அதனால அது ஒரு சரியான ஒரு போக்கு வர்றதில்லை.
இந்த குழந்தைகள் அவங்களோட தாய் தகப்பன் உறவினர்கள் மூலமாக இன்னுமே கொஞ்சம் விரிசல் அடைய வைக்கிறது போல தான் இருக்குது. அப்போ நாம்ளே ஒரு முடிவுக்கு வராமல், இது கண்டிப்பாக இது எந்த சைக்காட்ரிஸ்ட்டுக்கிட்ட போனாலும் இது சரியாகாது, எனக்கு உளவியலாக பிரச்சனை இல்லை, அங்கே தான் பிரச்சனை அப்படின்னு நம்ம சூடாக பேசுகிறத விட்டுட்டு, சில நேரங்களில் குழந்தைகள் ஒரு பிரிட்ஜு போல் தம்பதியருக்குள்ளே இருக்கிறாங்க. என்னென்னா, அதாவது தம்பதியர் இரண்டு பேர் மட்டுமே வாரத்துக்கு இத்தனை மணி நேரம் ஒன்றா இருக்கணும், ஒன்றா பேசணும். அப்போ மற்ற மனிதர்களோட எந்த தலையீடும் இன்க்ளூடு நம்ம குழந்தையோட தலையீடு கூட இல்லாமல் நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை நம்ம செட் பண்ணி வச்சுக்கணும். இந்த வாரம் திங்கக்கிழமை சாயந்தரம் நம்ம ரெண்டு மணி நேரம் பேசுகிறோம், அப்போ ஒரு வாரத்தில் நீங்கள் இத்தனை மணி நேரம்னு நம்ம ஒதுக்கி வச்சிட்டோன்னா, அப்போ மனம் விட்டு நாம் பேசும்போது நாம் எது எதிர்த்தரப்பில் தப்பாக நினச்சோமோ அதை அவங்க ஒரு விஷயத்தை அதை வேறு கோணத்தில் சொல்லும்போது நமக்கு நல்ல புரிதல் ஏற்படும். இப்போ நம்ம அவசரமாக ரெண்டு பேருமே ஓடுறதால, இல்லை ஒருத்தர் வீட்டிலேருந்து ஒருத்தர் வெளியே வே வேலை நிமித்தமாக எப்படியோ, ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து அது ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறது என்னென்னா, ஒரு கார் டிரைவ் எடுத்துக்கிட்டு அப்படியே போகிறது அப்படி இல்லை, ஒன்றா ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பார்க்க போகிறது அப்படி இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டூர் போகிறது, சுற்றுலா போகிறது அது கிடையாது. தனியாக ரெண்டு பேரும் மட்டும் ஒரு மொட்டை மாடியில் படுத்துக்கிட்டு நட்சத்திரங்களை பார்த்துக்கிட்டு பேசுனா எப்படி இருக்கும் பாருங்கள். நீங்கள் எவ்வளோ பெரிய கலெக்டராக இருங்க, இல்லை ஒரு ஸ்கூல் டீச்சராக இருங்க, இல்லை ஒரு பிரபலமான ஒரு ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு தொழிலதிபராக இருங்களேன், யாராக வேணாலும் இருங்களேன், உங்களுக்கு அவங்க மனைவி, அவங்களுக்கு நீங்கள் கணவன். இந்த கணவன் மனைவி பந்தங்கிறது வந்து தாய் தகப்பன், நம்மளோட சகோதரத்துவம், த தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, அந்த முதல் வரிசையில் இருக்கக்கூடிய எ அத்தனை உறவுகளும் கடந்தது. இது வந்து நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறது, மற்றொரு ஜீவனை இந்த உலகுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு இரு கருவிகள் அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாக ஒரு உன்னதமான ஒரு படைப்பு செய்யக்கூடிய கடவுளர்கள் அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். இங்கேன்னு இல்லை, உலகம் முழுதுமே இந்த த இந்த தாம்பத்தியத்துக்கு ஒரு வேல்யூ இல்லாமல் தான் இருக்குது. முதல்லையாவது இந்தியாவை பார்த்து கற்றுக்குங்கன்னு சொல்லி மேலை நாடெல்லாம் சொன்னாங்க. இப்போ நாம்ளே அதுக்குள்ளே சிக்குனது போல், யாரு கண்ணு பட்டுதோ அப்படிங்கிறது போல் ரொம்ப ஒரு மன வலியை ஒவ்வொரு குடும்பத்தோட தாய் தகப்பனுக்கும் இருக்குது. குழந்தைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு எல்லாம் நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கிறது போல் கண்டிப்பாக மாறணும். வேகம், நம்மளோட உலகத்தோட வேகம் மாறி கொஞ்சம் ஸ்லோவாக நின்று நிதானமாக குடும்பந்தான் முக்கியம் அப்படிங்கிறது போல் நாம் இருவருமே பேசும் பொழுது கண்டிப்பாக விவாகரத்துக்கள் குறைஞ்சிக்கிட்டே வரும். சகிப்புத்தன்மை, நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிக்கணுங்கிறத விட்டுறணும்.